அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனலில் தொடர்ந்து 18 சித்தர்களை பற்றி நாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சித்தர் போகர். போகர் தமிழ்நாட்டிலிருந்து சீன நாட்டுக்கு போய் பல ஆண்டுகள் வாழ்ந்தார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. சீனாவில் இவரோட பேர் போயாங் அப்படின்னும் வாவோ சியு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பற்றிய விவரங்களை போகர் சத்தகாண்டம் நூலில் பதிப்புரையில் பேராசிரியர் ராமையா யோகி அப்படின்றவரும் எழுதியிருக்காரு. அகத்திய முனிவர் போகரை சீனத்தவர் அப்படின்னு குறிப்பிடுவார். அது மட்டும் இல்லாமல் போகரோட பெற்றோர் சீன நாட்டில் பெண்களின் துணிகளை வெளுத்து கொடுக்கும் தொழிலை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. போகர் திருமூலரின் காலத்தவர் அப்படின்னும் புலிப்பாணி சித்தரின் குரு அப்படின்னு சொல்றாங்க. காலங்கி சித்தரின் சீடர் அப்படின்னும் கருத்து சொல்றாங்க. தமிழ்ல பல நூலை இயற்றியிருக்கிறார் இவர். அதே போல சீன மொழியிலையும் பல நூல்களை இயற்றியிருக்கிறார் அப்படின்னு பேசப்படுது. பழனிமலை தண்டபாணி கடவுளின் சிலையை நவபாஷண கட்டுக்கோப்புல உருவாக்கி தந்தவர் போகர் அப்படின்னு சொல்லுவாங்க. போகர் சித்தருக்கு 63 சீடர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போகரும் பூனையும். போகர் பொதிகை மலையில தங்கி ஒரு நாள் உணவு சமைச்சிட்டு இருந்த போது தண்ணி குடிக்கிறதுக்காக அருகில் இருக்கிற ஒரு சிறிய ஊருக்கு போனாரு. ஒரு வீட்டை நோக்கி நடந்தாரு. வீட்டின் திண்ணையில அந்தணர்கள் பல பேர் கூடி வேதம் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. போகர் அவங்க கிட்ட போய் தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்ட அந்தணர்களோ, அருகில் வராதே, உன்கிட்ட இருந்து நாத்தம் வீசுது, தூரப்போ அப்படின்னு விரட்டி அடிச்சாங்க. போகருக்கு கோபம் கொப்பளிச்சுது. இருந்தாலும் இவங்களுக்கு தக்க பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டாரு. அப்போ அங்க ஒரு பூனை வர்றதை பார்த்தாரு போகர். அந்த பூனையை அருகில் அழைச்சி அதன் காதுகளில் ஏதோ சொன்னாரு. அந்த பூனை அந்த அந்தணர்கள்லாம் உட்கார்ந்துருந்த அந்த திண்ணைக்கிட்ட போய் தனதோட குரல்ல வேதம் ஓத தொடங்கிடுச்சு. வேதம் ஓதுற பூனையும் போகரையும் பார்த்து வியந்து போனாங்க. பூனையும் வேதம் ஓத வைத்த போகரை ஞானியா இருப்பார் போல அப்படின்னு நினைச்சு அவரை வணங்கியதோடு மட்டுமல்லாம எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னும் அவங்க கிட்ட மனம் வருந்தி மன்னிப்பும் கேட்டாங்க. மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு போகருக்கு வேண்டிய உணவையும் தண்ணியும் கொடுத்து பணிவா நடந்துக்கிட்டாங்க. அதன் பிறகு போக சித்தர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. வறுமையில வாடும் அந்தணர்கள் எல்லாருமே சேர்ந்து எங்க வறுமையை நீக்க நீங்க தான் வழிகாட்டணும் சித்தரே அப்படின்னு வேண்டி நின்னாங்க. அந்தணர்களோட நிலையறிஞ்ச போகர் மனமிறங்கினாரு. உடனே அந்தணர்கள் வீடுங்கள்ல இருந்த உலோகங்களால் ஆன பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வர சொன்னாரு. அந்த நிமிஷமே அந்தணர்கள் ஏராளமான பொருட்களை கொண்டு வந்து குவிச்சிட்டாங்க. அதன் பிறகு விராட்டைகளை கொண்டு வர சொன்னார் போகர். உடனடியாக விராட்டைகளையும் கொண்டு வந்து குவிச்சாங்க. போகர் விராட்டைகளை எல்லாம் அடுக்கி அந்த உலோகப் பொருட்களை எல்லாத்தையும் நெருப்பு பற்ற வச்சாரு. அது எல்லாம் பத்தி எரிஞ்சு அதன் பிறகு தணிஞ்சது. போகர் தான் வச்சிருந்த ஆதி ரசம் அப்படின்ற ஒரு பொருள் எடுத்து சில துளிகளை அதன் மீது இப்படி தெளிச்சாரு. அத்தனை உலோகப் பொருட்களும் தங்கமா மாறிடுச்சு. ஆனந்த கூத்தாடினாங்க அந்தணர்கள் எல்லாரும். எங்க வறுமை போக்கிட்டீங்க போகரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வணங்கி நின்னாங்க. அதன் பிறகு தங்கமயமாக்கப்பட்ட அந்த பொருட்களை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. போகரோ இவங்களோட நிலையை அறிஞ்சு மகிழ்ந்தாங்க. அந்த நிமிஷமே போகர் தான் இருப்பிடமான பொதிகைக்கு போய் தான் வசிக்கிடமான சுரங்க மரத்தடியில உட்காந்துட்டாரு. போகரும் காமதேனுவும். ஒரு முறை பசுக்களை மேய்ச்சிட்டு வந்த இடையன் காட்டில் உள்ள மரநிழல படுத்து உறங்கிட்டான். பசுக்கள் மேய்ந்துட்டு இருந்தபோது ஒரு பசுமாடு மட்டும் பிரிஞ்சு போயிடுது. இதை பார்த்ததும் ஒரு புலி பாய்ஞ்சு வந்து பசுவை தாக்க முயன்றுச்சு. பசுவை தப்பிச்சு ஓடுறதுக்காக மலை குகையில மறைஞ்சிக்கிச்சு. தூக்கம் கலைஞ்சோடனே இடையன் எழுந்து பார்த்து பசுவை தேடி அலைஞ்சான். பசுவை காணல. தேடிய கலப்பில் மற்ற பசுக்கள் எல்லாத்தையும் ஓட்டிட்டு போயிட்டான். மலையில மறைஞ்சிருந்த அந்த பசு பசி அதிகமானதுனால அடர்ந்து வளர்ந்த கருவிழி அப்படின்ற இலைகளை தின்னுச்சு. சினை பசுவனா அது ஒரு கன்றை ஈன்றுச்சு. கன்றும் வளர்ந்து கருவிழி இலையிலேயே தின்னு வாழ்ந்துச்சு. அதனால அந்த பசுக்களோட தேகங்கள் எல்லாம் கர்ப்ப தேகங்களா இப்போ மாறிடுச்சு. அப்போ அந்த மலைப்பகுதியில போகர் மூலிகை செடிகளை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தாரு. அங்க பசுவும் கன்றும் மேயறதை பார்த்துட்டாரு. அந்த பசுக்களோட மகத்துவத்தை ஞானத்தால உணர்ந்து உபதேசங்கள் கூறினாரு. போகரோட இந்த வகை பயனால அந்த பசுக்கள் எல்லாம் தெய்வலோகம் அடைஞ்சு காமதேனுக்களாக வாழ்ந்துச்சான். போகரும் முருக கடவுளும். உலக மக்களோட சுயநலமான நிகழ்ச்சிகள் எல்லாமே போகர் மனதுல வருத்தத்தை ஏற்படுத்திச்சு. இந்த சூழ்நிலையில உமாதேவி போகருக்கு காட்சி அளிச்சாங்க. போகரை பழனிமலைக்கு போய் முருகனை வணங்குமாறும் முருகன் தக்க அருள் தருவான் அப்படின்னு உமாதேவி சொல்லியிருக்காங்க. அதன்படி போகர் பழனிமலைக்கு போய் தவத்தை தொடங்கினாரு. அப்போ முருகன் தண்டாயுதபாணி திருக்கோலத்தில் தோன்றி காட்சி தந்தாரு. காட்சி அளித்த முருகன், போகரே, நீ என்னை தரிசிப்பதை போல எல்லா மக்களும் என்னை தரிசிக்கணும். அதனால இந்த இடத்துல இருந்தே ஒரு கோயிலை உருவாக்கு, அது உன் கடமையாகும். கோயிலின் மூலவரை என் வடிவில் விக்கிரகத்தை உருவாக்கி வைக்கணும். அதற்கான காய சித்தி உபாயங்களை போகர்கிட்ட சொல்லிட்டு முருகன் மறைஞ்சிட்டாரு. முருகன் சொன்னபடி போகர் 9 வகையான கூட்டுப் பொருட்களை கொண்டு நவபாஷாணம் உருவாக்கி தண்டபாணி சிலையை செஞ்சு பிரதிஷ்டை பண்ணாரு. முருகன் சொன்னது போல வழிபாட்டு முறைகளையும் உருவாக்கி அபிஷேகம் செஞ்ச விபூதியை தான் உடம்புல பூசிக்கிட்டாரு. பஞ்சாமிரதம் அபிஷேகம் செஞ்சு சிலையோட மேனியை கழுவி ஊறி வந்த பஞ்சாமிரதத்தையே உணவாகவும் சாப்பிட்டுட்டு வந்தாரு போகர். போகர் தனக்கான தவக்கூடாரத்தை கோயிலோட அருகிலேயே அமைச்சுக்கிட்டாரு. கோயிலுக்கும் தான் இருப்பிடத்திற்கும் இடையேயான சுரங்கப்பாதை ஒன்றையும் அமைச்சாரு. போகருக்கு ஏற்படும் சந்தேகங்கள் எல்லாத்தையும் முருகனே விடை கூறி தீர்த்து வைப்பாராம். போகரின் வாழ்நாட்கள் முழுவதும் பழனியிலேயே கழிஞ்சது. போகரும் சீன பெண்களும். போகர் பழனியில வாழ்ந்த காலங்களில் அவரோட சீடனாக புலிப்பாணி சித்தர் பணியாற்றியிருக்காரு. ஒரு நாள் போகர் மூலிகைகளை பறிப்பதற்காக புறப்பட்டாரு. பூஜை காரியங்களை புலிப்பாணி சித்தர் கவனிச்சுக்கிட்டு வந்தார். வான்வழி பயணமா போகர் போயிட்டாரு. அப்போ மக்கள் வசிக்கும் சீன நாட்டை பார்த்துட வானிலிருந்து இறங்கி அந்த இடம் நோக்கி போனாரு. அழகு மிளிரும் பல பெண்கள் இருப்பதை பார்த்தாரு. அந்த நிமிஷமே அப்பெண்களோட தங்கி வாழ்க்கையை தொடங்கினாரு. பல வருடங்களாகியும் மூலிகை சேகரிக்க சென்ற போகர் பழனிக்கு வரல. புலிப்பாணியோ போகரை தேடி செல்ல முற்பட்டாரு. அப்ப தான் கூட வேலை செஞ்சிட்டு இருக்கிற மைசூர் உடையார் அப்படின்றவர்கிட்ட உபதேசம் சொல்லிட்டு பழனி முருகனுக்கு பூஜை எல்லாத்தையும் சரியான முறையில செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போகர் போன வழியை தெரிஞ்சுக்கிட்டு பயணிச்சாரு. போகரை சீன நாட்டுல போய் கண்டுபிடிச்சாரு புலிப்பாணி சித்தர். போகரோட வாழ்க்கை சீன பெண்களோட இரண்டரை கலந்திருப்பதை பார்த்துட்டாரு. உடனே புலிப்பாணி மாறு வேடத்துல போனாரு. போகரை பார்த்து பழனிக்கு திரும்பி வர்ற மாதிரி அழைச்சாரு. போகரோ இப்போது தன்னுடைய தவ வலிமையெல்லாம் இழந்துட்டதாகவும் இந்த நிலையில பழனிக்கு வர்றது சாத்தியமில்லை அப்படின்னு போகர் சொல்லிட்டாரு.
புலிப்பாணியோ, போகரே கவலைப்படாதீங்க, எழுந்து போன தவசக்தி எல்லாம் மீண்டும் கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகரை தான் முதுகில் சுமந்துக்கிட்டு பழனிக்கு வந்தார். ரெண்டு பேரும் பழனியே வந்தடைஞ்சாங்க. போகர் தான் இழந்த தவ வலிமை எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன் சீடனான புலிப்பாணியையே உபதேசம் செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. புலிப்பாணியோ அது முறையற்ற செயல் அப்படின்னு மறுத்துட்டாங்க. என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்ச போகர் தண்டத்தை வைத்து அதற்கு புலிப்பாணியை உபதேசிக்க சொன்னார். அதே மாதிரி புலிப்பாணியை செஞ்சு முடிச்சார். உபதேசம் பெற்ற அந்த தண்டத்திலிருந்து உபதேசம் பெற்றார் போகர். அதன் பிறகு பல ஆண்டுகள் தவம் இருந்து பழைய நிலையை பூரணமாக பெற்றார். போகர் பற்றிய கதைகள் இன்னும் நிறைய இருக்குது. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்ட எல்லா செய்திகளும் சதுரகிரி தல புராணத்தில் சொல்லப்பட்டதா வரலாறு சொல்லியிருக்கு. பழனியில் வாழ்ந்த போகரோட சமாதி பழனியாண்டவர் ஆலயத்தில் தென்மேற்கு மூலையில் உட்பிரகாரத்தில் இருக்குது. போகரை வணங்கிய புவனேஸ்வரி அம்மையின் உருவம் பழனியாண்டவர் கோயிலில் இப்பவும் இருக்குது. போகரோட சமாதிக்கும் புவனேஸ்வரி அம்மன் சன்னதிக்கும் இடையில ஒரு சுரங்கப்பாதை இருப்பதாக இன்னும் நம்பப்படுது. உங்களுக்கு இந்த போகர் சித்தருடைய வரலாறு வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.